முனைவர் எஸ் அருணாச்சலம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் நாலு ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி பதிமூணு வரை கல்லூரியின் முதல்வராக இருந்தவர். ஐயா அவர்கள் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் என்ற ஊரைச் சேர்ந்தவர். அவர் கற்பித்தல் துறையில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக கற்பித்தல் துறையில் அனுபவம் உள்ளவர். ஐயா அவர்கள் முதல்வராக இருந்த காலத்தில் நம் கல்லூரி பல்வேறு துறைகளில் பல பல்கலைக்கழக தரவரிசை மதிப்பெண் பெற்றவர்களை உருவாக்கியது. அது மட்டும் அல்லாது பல புதிய பாடத்துறைகளை கொண்டு வந்துள்ளார். ஆகையால் மாணவர்களின் சேர்க்கை விகிதம் அதிகரித்தது. அவரின் பதவிக்காலத்தில் நாற்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் நமது பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் பணியாளர் தகுதி அங்கீகாரம் பெற்றனர். நம் நிறுவனத்திற்கான அவரது அர்ப்பணிப்பு, ஆர்வம் நமது கல்லூரியை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இட்டு சென்றது என்றால் மிகையாகாது. ஐயா அவர்களை சிறப்பித்து விருது வழங்குவதில் நம் நிறுவனம் பெருமை கொள்கின்றது. ஐயா அவர்களை சிறு உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேடையிலே வீற்றிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிர்வாகத்தினர் அனைவருக்கும், சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும், என்னை எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகக் குழுவினுடைய குடும்பத்தார்களுக்கும், கல்லூரி பேராசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ மணிகளுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில நிமிடங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாதம் இந்த கல்லூரியிலே சேர்ந்தேன் முதல்வராக. அதுக்கு முன்னதாக ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மயிலாடுதுறையிலே ஏவிசி கல்லூரி என்ற ஒரு புகழ்பெற்ற கல்லூரியிலே துணை பேராசிரியராக சேர்ந்து துறைத் தலைவராக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பணி நிறைவு பெற்று வெளியே வந்து எனக்கு ரெண்டு கல்லூரியிலிருந்து அழைப்பு வந்தது அடுத்த நிலைக்கு. ஒன்று நமது பெருமைக்குரிய நமது ட்ரினிட்டி கல்லூரி, இன்னொன்று மதுரையில் இருக்கக்கூடிய தியாகராஜர் பொறியியல் கல்லூரி. அதில் head of the department of management ஸ்டடீஸ்க்கு வந்தது. இங்கே எனக்கு இன்டர்வியூ வந்தது, டிஸ்கஷன் கூப்பிட்டுருந்தாங்க. வந்தேன். வந்த உடனே அவங்களுடைய அப்ரோச்சு, இதனுடைய என்விரான்மெண்ட்லாம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. மேனேஜ்மெண்ட்டு நான் கொண்டு வந்த சர்டிஃபிகேட்ஸ், க்ரெடென்ஷியல்லாம் பார்த்துட்டு எப்போ ஜாயின் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னை வரைக்கும் நான் அதை நினச்சி ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, நான் அந்த நான்கு ஆண்டுகள் இந்த கல்லூரியில் பணிபுரிந்தேன்.
நான் என்னுடைய பணி நிறைவு, இந்த கல்லூரியில் பணி நிறைவு பெற்று செல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூன் ஆறாம் தேதி நான் இதே மாதிரி ஒரு ஒரு பிரிவு உபச்சார விழா ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் நான் சில கருத்துக்களை சொன்னேன். என்னென்னா, நான் வரும்போது எப்படி இருந்தது இந்த கல்லூரி, நான் விட்டு செல்லும்போது என்னென்ன மாற்றங்களுக்கெல்லாம் உள்ளாகியது என்று சொல்லும் பொழுது நான் முதல் முதல்ல ரொம்ப பாராட்டி ரொம்ப சந்தோஷமாக பெருமையுடன் சொன்னது நிர்வாகத்தினுடைய அவங்களுடைய அணுகுமுறை. அன்று முதல் இன்று வரை நான் இப்போ பார்க்கும்பொழுது இந்த இன்விடேஷன் எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய சேர்மன் ஐயா நல்லுசாமி மன்னர் செக்ரட்டரியாக இருந்தாங்க. நாங்கள் செக்ரட்டரின்னு தான் சொல்லிட்டு இருப்போம். அவர்கள் வந்து நியூ இயர் கிரீட்டிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம் எப்பவுமே, பொங்கல் இந்த மாதிரி தீபாவளி விழாக்கள். அப்போ சொன்னாங்க, சார் இந்த வருஷம் நமக்கு சில்வர் ஜூப்ளி இயர், நாங்கள் ஒரு மார்ச் மாதம் ஒரு விழா ஒன்று நடத்துகிறோம், நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்போவே சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமது கல்லூரி, நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன், நமது கல்லூரி இருபத்தஞ்சி வருஷம் செலிப்ரேட் பண்ணுதா, இவ்வளோ பெரிய ஒரு புகழ்மிக்க கல்லூரி. நிறைய பேர் சொன்னாங்க, காலையில் ராகவி கூட சொன்னாங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான பாதுகாப்பான முறையில் ரொம்ப ஒழுக்க நெறியோடு கற்றுக்கூடிய கல்லூரி முன்னு அதாவது முன்னோடி கல்லூரி என்று நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். அன்றிலிருந்து அந்த ட்ரெடிஷன் இருக்கு இல்லையா, அந்த பாரம்பரியம் அது ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. மேலும் மேலும் வளரணும், வாழணும், இந்த பகுதி மக்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் நிறைய செய்யணும். ஏன்னா இன்னைக்கு வந்து கல்வி வந்து வியாபாரமாகி கூட ஒரு நிலையில எதுவுமே எதிர்பார்க்காம இவ்வளவு சலுகைகளை செய்து இவ்வளவு உதவிகளை செய்து செய்யக்கூடிய இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு இன்னைக்கு ஒரு தடவை மீண்டும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன ஒரு சார் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிட்டுமா சார்? செக்ரட்டரி சார் அந்த அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டுமா சார்? நான் வந்து இந்த கல்லூரியில் பணிபுரியும் பொழுது ஒரு கல்வி உதவித்தொகை, ஏன்னா இது வந்து செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ், இது கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான எய்ட்ஸுமே கிடையாது, ஸ்காலர்ஷிப் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இதில் இரு ஃபீஸ் ரொம்ப ரொம்ப குறைச்சேன். தெரியும், நான் வந்து விளம்பரத்துக்காக சொல்லலை, நீங்கள் லிட்ரேச்சர் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டேரிஃப் வாங்கி நம்ம கல்லூரி அவ்வளவு குறைவான ஒரு கட்டணத்தில் கல்வி, அருமையான கல்வியை கொடுக்குறாங்க, தரமான கல்வி. அந்த வகையில் ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை ஒரு கார்பஸ் ஃபண்டுன்னு ஒன்று என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு நிர்வாகத்தில் கொடுத்தேன். அதில் வரக்கூடிய வட்டியை வைத்து நீங்கள் யாருக்கு எந்தெந்த துறைகளில் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ஒரு ஃபுல் ஃபீஸு ரெமிஷன் பண்ண முடியாது, ஓரளவுக்கு கொடுக்கலாம், சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை ஒரு முதலீடாக போட்டு ஒரு ஸ்காலர்ஷிப் ஒன்று கொடுத்தேன். அதில் என்னென்னா நான் யோசனை பண்ணேன், இந்த வருஷம் நம்ம ரிட்டையர் ஆகும் இப்போ கொடுத்துட்டோம்னா இது எப்போ செயல்பாட்டுக்கு வரும்னா இதில் வந்து பேங்கில் வந்து வட்டி வந்து அடுத்த ஆண்டு தான் செய்ய முடியும். அப்போ இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு கிடைக்காதுங்கிற கிடைக்க கிடைக்காதுங்கிற காரணத்தினால இன்னொரு ஐயாயிரம் ரூபாயை தனியாக இந்த வருஷத்தில் உள்ள கொடுங்கன்னு சொல்லி நிறுவினேன். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு இன்னொரையும் ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாயோட இன்னொரு ஐம்பதாயிரத்தை நான் கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். அப்போ இந்த ஒரு லட்சம் ரூபாயில் வரக்கூடிய வட்டியை நீங்கள் மேனேஜ்மெண்ட்டு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை கன்சல்ட் பண்ணி யாருக்கு உதவித்தொகை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தயவு செய்து இந்த ஐம்பதாயிரம் அடிஷனலாக ஏற்றுக்கொள்ளணும்னு என்னுடைய விருப்பத்தை தெரிவித்து, இந்த மாதிரி பணி நிறைய செய்யணும். இது இந்த இது வந்து சில்வர் ஜூப்ளி மட்டும் இல்லை, கோல்டன் ஜூப்ளி, டைமண்ட் ஜூப்ளி, நூற்றாண்டு விழா காணணும் என்று ஒரு பெரிய இறைவனிடத்தை ஒரு வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை பாராட்டி வாய்ப்பளித்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஐயா அவர்களின் கொடை உள்ளத்திற்கு நம் நிறுவனம் தலைவணங்குகின்றது. நன்றி ஐயா. முனைவர் கே முத்துராஜ் ஐயா அவர்கள் ஏ ஐயா அவர்கள்.